சிலரால சொல்ல தெரியல, நோன்னு சொல்ல தெரியல. ஐயோ அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ, நம்மளை வந்து இவங்க த இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஆபத்தில் இவன் உதவில்லையே அப்படின்னு நம்மளை நினச்சிருவாங்க அப்படின்னு. ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளை நம்ம உதவி செய்கிறது தவறல்ல. ஆனால் சில நேரத்தில் நம்ம நிற்கிற அந்த ஜாமீன் நிற்கிற அந்த காரியம் நமக்கே ஒரு ஆபத்தாக முடிஞ்சிடக்கூடாது. இன்னொருத்தருக்காக நம்ம உதவி செய்யலாம், ஆனால் அவங்க வாழ்க்கைக்கான பெரிய ரிஸ்கை நம்ம எடுத்துட முடியாது. பாருங்க, கடன் வாங்கி கொடுக்கறதுல நிறைய பேர் ஜாமீன் நிற்பாங்க. நான் பார்த்துக்கிறேன், நான் வாங்கி தரேன், நான் சைன் போடுறேன் அப்படின்வாங்க. ஒருவேளை அவங்க கட்டலை அப்படின்னா நம்ம செய்யாத ஒன்றுக்காக, நம்ம உழைக்காத, நம்ம சாப்பிடாத ஒன்றுக்காக நம்ம போய் எப்படி அவங்களுக்கு அதுக்கு ரொம்ப எத்தனையோ பேர் இப்படி இந்த மாதிரி பிரச்சனையில் சிக்கி இருக்கிறாங்க. இன்னொருத்தர் வாங்கின கடத்தை கடனை இவங்க கட்டிட்டு இருக்காங்க, இன்னொருத்தருடைய பிரச்சனையை இவங்க சுமந்துட்டு இருக்காங்க. அதனால ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் ஜாமீன் நிற்கிற அந்த காரியத்தை முடிஞ்ச வரைக்கும் ஆண்டு